சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அவங்க இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா நீ ஆடாத ஆட்டம்லாம் ஆடுவியே, அதுக்கு தான் நான் விட்ட அஸ்திரம் இது. ம், சூப்பரா இல்ல? இதாண்டி காஞ்சனா ஸ்டைல். இது எப்படி இருக்கு?
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. இப்படியே நீ சிரிச்சுட்டே இரு. ஆமா, எப்போத்துல இருந்து இப்படி பீலா விட கத்துண்ட?
எல்லாம் கவிதா கிட்ட இருந்துதா? இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான் மணி. ரிலீஸ் ஆக போற படத்துக்கு அப்படியே ட்ரைலர் மாதிரி. இதுக்கே இவ்ளோ சந்தோஷப்படுறீங்களே, கொஞ்சம் மிச்சம் வைங்க. மெயின் பிக்சர் பார்க்கணும்ல.
ட்ரெய்லரே இப்படி இருக்குன்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்?
வா, பயப்படுற மாதிரி இருக்கும்.
ஐயோ,
வரும் பாருங்க, அந்த கவிதாவை கதறடிக்கிற காலம் சீக்கிரத்துல வரப்போகுது.
மெயின் பிக்சர் வர்றது இருக்கட்டும், ட்ரெய்லரே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கேடி.
மன்னி, கவிதாவுக்கு கவுண்ட் டவுன் ஆரம்பமாயிடுச்சு. டாப் டென்ல நம்ம பிக்சர் தான் சூப்பர் இடத்துல இருக்க போகுது. வாங்க.
யூ
ஐய, என்னடச்சலாம் இது? அத்தை தலையில பால் விளையாடுறது? பாவம் வலிக்கும்னு சாரி சொல்லு.
நிறுத்துடி. அந்த சனியன் கையில பால கொடுத்து என் மேல போட சொல்லிட்டு இப்ப சாரி கேட்க சொல்றியா?
ஐயோ, இது என்ன வம்ப போச்சு? ஏன் செல்லம், நானும் உன்னை போட சொன்னேன் பாரு.
உனக்கு வர வர திமிரு ஜாஸ்தியா போச்சு.
ஆ, உன் அப்பம் விட்டு திமிரு.
ஏ, என்னடி புலம்பிட்டு இருக்க?
ஏ போடி, நான்லாம் ஒன்றும் சொல்லலை. நான் ரஜினி அம்மா ரூமை தொடச்சிட்டு வரேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
என்னது? நில்லடி, நான் பாட்டுக்கு கேட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க. நீ வேணும்னு தான் இதெல்லாம் செய்யற. கேட்டா இல்லன்னு சாதிக்கிற. உன்ன
ஏய் கவிதா, நிறுத்து. நீ பண்றது உனக்கே அடாவடியா தெரியல? காஞ்சனா இப்பதான் என் ரூமை தொடச்சிட்டு வெளியில வரா. அவ மேல எந்த தப்பும் இல்ல.
ஐயோ ரஜினி, நீ விஷயம் தெரியாம பேசுற. இவ நீங்கெல்லாம் இருக்கீங்கன்னு நடிக்கிறா. நீங்க அப்படி திரும்புங்க, என்ன பார்த்து இலக்காரமா சிரிப்பா.
பாருங்கம்மா. ம், அவளை நீ எதிரியாவே பாக்குற. அதான் அவ பண்ற ஒவ்வொரு காரியத்துக்கும் உள்ளர்த்தத்தை தேடி கண்டுபிடிக்கிற.
நீ எல்லாம் கேள்வி கேட்கிற அளவுக்கு இந்த சனிய நாளா கெடுச்சு. இவளை என்ன பண்ற?
கவிதா, நிறுத்து. நீ நினைக்கிற மாதிரி குதர்க்கமான எண்ணங்கள்லாம் குழந்தைகிட்ட இருக்காது. அவ ஏதோ தெரியாம பண்ணிட்டா, அதுக்கு போய் அடிக்கிறியே.
ஓஹோ அப்படியா? கொஞ்ச நேரம் நீங்க இந்த சோஃபால உட்காருங்க, நான் மேல இருந்து பந்த தூக்கி போடுறேன். அப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் குமரி போட்டுச்சா இல்ல குழந்தை போட்டுச்சான்னு.
ஏ கவிதா, அனாவசியமா பேசாத. உனக்கு தான் குழந்தையோட அருமை தெரியாது. எங்க அம்மா சொல்றதான் கொஞ்சம் கேட்டு தொலைய. உனக்கு குழந்தை பிடிக்கலன்னா I don't care. ஆனா ஏன் குழந்தைய அடிக்கிற உரிமை உனக்கு கிடையாது. இத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இனிமே என் எதிர்க்க நீ சுவாதியை தொடக்கூடாது. அமலு இங்க வா. உனக்கு எவ்வளவு வேணாலும் அம்மா பால் வாங்கி தர. நீ எங்க வேணாலும் விளையாடு. ஓகே வா.
ஹே பாடி.
அண்ணா, வர வர இந்த வீட்டுல யாருமே என்ன மதிக்கிறது இல்ல தெரியுமா?
என்னாச்சு? வரும்போதே விவகாரத்தோட வர, யார் இப்போ உன்னை மதிக்கல?
ஆ, நான் பாட்டுக்கு சிவன் என்ன ஹால்ல உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருந்தேன். இந்த காஞ்சனா நாயில நம்ம சுவாதி கையில இவ்ளோ பெரிய பால கொடுத்து என்ன அடிக்க சொல்றா, இவ்ளோ அடிக்கிறா. எனக்கு எவ்வளவு வலிச்சிச்சு தெரியுமா?
வர வர நீ இந்த ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி அவன் அடிச்சான் இவ கில்லான்னு கம்ப்ளைண்ட் பண்ற லெவலுக்கு வந்துட்டம்மா.
நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சிரிச்சிட்டு இருக்க.
பின்ன என்னம்மா, யாராவது குழந்தைகிட்ட அதுவும் பந்தை கொடுத்து அடிக்க சொல்லுவாங்களா?
அப்பா நான் போய் சொல்றேங்கிறியா?
இல்லம்மா, குழந்தை ஏதோ கை தவறி உன் மேல போட்டிருக்கலாம், இல்ல அத்தை தானேன்னு விளையாட்டுக்காக போட்டிருக்கலாம். இதுக்காக எதை எதையோ லிங்க் பண்ணி வீணா கற்பனை பண்ணிக்கிறேம்மா.
ஒரு கற்பனையும் இல்ல. காஞ்சனா அவளுக்கு சொல்லி கொடுத்ததை நான் பார்த்தேங்கிற, நீ என்னமோ எனக்கு சமாதானம் சொல்ற. சரி அத கூட விடு. நான் காஞ்சனாவா அடிக்கிறேன் திட்டுறேன், இந்த ரஜினிக்கு என்னாச்சு? அவளுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன திட்டுறா? நீ வேற கொத்து சாவி என்கிட்ட இருந்து புடுங்கி அவகிட்ட கொடுத்துட்ட. உன் பொண்டாட்டியும் மாமியாரும் என்ன மதிக்கிறதே இல்ல. மத்தவங்க முன்னாடி எல்லாம் என்னை எவ்வளவு கேவலப்படுத்தி பேசுறாங்க தெரியுமா?
நாளைக்கு சொன்னது இப்போவாது உனக்கு புரியுதா? இல்ல புரியுதான்னு கேட்குறேன். இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் முன்கூட்டியே இந்த கல்யாணம் வேணான்னு சொன்னேன். ஆனா உனக்கு கொஞ்சம் கூட பொறுமை இல்லையே, எல்லா விஷயத்துலயும் அவசரம். நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் நின்று என்னை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்ச.
நீ ஏற்படுத்தி கொடுத்த உறவு தானே இது. இப்ப நீயே அவங்க மேல குத்தம் சொல்லி வருத்தப்பட்டினா நான் என்ன பண்ண முடியும் சொல்மா?
சரி, நான் சொல்லிதானே நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இப்ப நானே சொல்றேன், முதல்ல ரஜினியும் அவங்க அம்மாவையும் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பு.
என்ன கவிதா, உனக்கு கல்யாணம்னா விளையாட்டா போச்சா? நீ நினைச்சா சேர்த்துக்கிறதுக்கும் பிடிக்கலன்னா விலகிக்கிறதுக்கும். கல்யாணம் தாம்பத்தியம் பத்தி தெரியாததால் தான் நீ புருஷனை மறந்து இங்க உட்காந்துட்டு இருக்க.
பாத்தியா, நீ கூட நான் இந்த வீட்டுல இருக்கிறது பிடிக்காம குத்தி காட்டுறல. நீ மாறிட்டனா, கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப மாறிட்ட.
இப்படி எல்லா விஷயத்துக்கும் கோச்சுக்கிட்டீங்கன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ரஜினி யாரு? நம்ம அப்பாவோட சொந்த தங்கச்சியோட பொண்ணு. அவங்க கஷ்டப்பட்டு நடு ரோட்டில் நின்றுட்டு இருந்தப்ப நம்ம தான் அவளை கொண்டு வந்து நம்ம வீட்டில் சேர்த்தோம். ஏற்கனவே காஞ்சனா வெளில அனுப்புனதுக்கு ஊரே நம்மளை பார்த்து சிரிக்குது. இப்போ இந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சா அதுக்கப்புறம் ஊரே நம்மளை பார்த்து வேணாமா, என்னால் முடியாது.
அப்ப எல்லாருக்கும் நான் அடங்கி போகணுமா?
அடங்கி போன்னு சொல்லம்மா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன்னு சொல்றேன்.
யார் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போறது?
எல்லார் கூடயும் தான், முக்கியமா ரஜினி கூட.
நல்லா இருக்குண்ணா, ரொம்ப நல்லா இருக்கு. உனக்கு இன்னைக்கு இவ்ளோ வசதி வாய்ப்பு வந்ததுக்கு காரணம் நான். அத மறந்துட்டு என்ன எல்லார்கிட்டயும் அட்ஜஸ்ட் பண்ணி போன்னு சொல்றேன். இது சொல்றதுக்கு உனக்கு எப்படி நான் மனசு வருது? இன்னைக்கு உன் புது பொண்டாட்டிக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போன்னு சொல்லுவ, நாளைக்கு உன் பழைய பொண்டாட்டிக்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி போன்னு சொல்லுவ. இல்ல
தப்பே இல்லைம்மா. எல்லார்கிட்டையும் அன்பா நடந்துக்கிறதுலையும் அன்பா நடந்துக்கிறவங்க கிட்ட அடங்கி போறதுலையும் எந்த தப்பும் இல்லை. காஞ்சனா இன்னைக்கு நம்ம வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும்
முன்ன உனக்கு பொண்டாட்டியா இருந்தவன் சொல்ல வரியா?
இல்லை, அவளும் ஒரு மனுஷி தானேன்னு சொல்ல வரேன்.
ம்.
என்னப்பா ராஜா வீட்லேருந்து பணம் வரலையே,
பத்தாந்தேதி தரேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
தருவாங்களா?
ஆ, தந்துடுவாங்க.
நீயே பார்த்து கலெக்ஷன் பண்ணிவிடு. ஓகே, இவ்வளோ தான் கலெக்ஷனா?
ஆ, ஆமாம்,
சரி, நான் பார்த்துக்கிறேன், போ போய்ட்டு போ.
வரேங்க.
வாப்பா ரவி, டோர் டெலிவரிலாம் ஒழுங்காக பண்ணிட்டியா?
ஆ பண்ணிட்டேங்க.
சரி, சாயந்தரம் ஏழு மணிக்கு ரெண்டு லாரி லோடு வருதுப்பா. ஆ, நீ தான் அடிக்கடி ஓவர் டேபிள்னு சொல்லிட்டு இருந்தியே, நீ ஒரு ஆளை போட்டு நீயே பார்த்து பண்ணிவிடு. ஆ,
இல்லை முதலாளி, எனக்கு ஓவர் டைம்லாம் வேணாம். நீங்கள் வேறு லோட்மேன் கொடுத்துருங்க.
என்னப்பா இது, எனக்கு குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது, வருமானம் பத்தலை அப்படின்னு மாடா உழைப்ப. குடும்பத்தில் உனக்கு இருக்கிற அக்கறையை பற்றி நான் எல்லார்ட்டையும் பெருமையாக பேசுவோம்பா. இப்போ என்னடான்னா என்ன சொன்னாலும் அக்கறை இல்லாமல் பேசிகிட்டு இருக்க நீ.
எந்த பொண்டாட்டி பிள்ளைக்காக நான் மாடாக உழைக்கிறேனோ அவங்களே என்னை நம்பாமல் ஒதுக்கிட்டாங்க. நாம் குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அவங்களே நம்மளை உதாசீனப்படுத்தும் போது நாம் உழைச்சி என்ன பிரயோஜனம்?
அதனால் நீங்கள் மற்ற லோட்மேன் கொடுத்துருங்க.
என்னப்பா நீ ஓவர் டைம் யாருக்கும் கொடுக்காதீங்க, எனக்கே கொடுங்க நாளா பரப்பியே, அதனால தான் உங்கள்கிட்ட சொன்னேன்.
அவங்க வயிற்றுச்சலை கொட்டிக்கிட்டு நான் மட்டும் சம்பாரித்து என் குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினச்சேன்ல, அதனால தான் அந்த சம்பளம் என் குடும்பத்துக்கு சேராமல் போச்சுன்னு நினைக்கிறேன். வேணாம் முதலாளி, நீங்கள் அவங்களுக்கே கூப்பிட்டு கொடுத்துருங்க. நான் வரேன்.
சரி போப்பா.
வரேன் முதலாளி.
ஏன் சார் போன மாசம் நெல்லூர் பொன்னி போட சொன்னா வேற ஏதோ அரிசி போட்டீங்களாமே, ரைஸ் நல்லாவே இல்லையா?
போன மாதம் நெல்லூர் பண்ணி தாம்மா போட்டேன்.
போட்டா ஏன் சார் போய் சொல்ல போறாங்க? இந்த மாசம் நெல்லூர் பொன்னி அனுப்பி வைக்க சொன்னாங்க.
சரி, நானே பர்சனலாக பார்த்து அனுப்பிச்சி வச்சுட்றேன், கவலைப்படாதீங்க. யாருப்பா அங்கே?
ம் சரி
இங்கே வா, அப்படி வா வா.
சொல்லிடுங்க, வரட்டுங்களா?
ஆ வாம்மா.
ஹலோ
தேஜா பேசுறேன்.
தேஜாவா? எதுக்கு தேஜா இங்க அடிக்கடி ஃபோன் பண்ற? நான் தான் உன்னை ஃபோன் பண்ண வேண்டாம்னு சொன்னல, எதுக்கு தேஜா இப்படி முரடு பிடிக்கிற?
உன்னை பிடிச்சிருக்கு, அதனால தான்.
தேஜா, நிலைமை தெரியாம பேசாத.
ஏன் நிலைமை தான் உனக்கு புரியல. எனக்கு ரஜினி வேணும். ஏன் ரஜினியை நான் உடனே பார்க்கணும்.
உன் இஷ்டத்துக்கு நீ நினைக்கிற மாதிரி நான் வர முடியாது. நிலைமைய கொஞ்சம் புரிஞ்சுக்க தேஜா.
தேஜா பத்தி தெரிஞ்சுதான் நீ ஏன் அடம் பிடிக்கிற? இந்த தேஜா பேசிக்கிட்டு இருக்கிறதும் கொஞ்சிக்கிட்டு இருக்கிறதும் என் ரஜினி கிட்ட மட்டும்தான் உனக்கே நல்லா தெரியும், தெரியும்ல?
நான் இல்லைன்னு சொல்லலையே. உனக்கு தெரியாம நான் மட்டும் இங்க என்ன பண்றேன்? எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டு தானே நான் செய்யறேன். அப்புறம் எதுக்காக இப்படி அடிக்கடி ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ற? நான் தான் உனக்கு செலவுக்கெல்லாம் பணத்தை கொடுத்துருக்கேன்ல.
வெறும் பணம் மட்டும் என்னை திருப்திப்படுத்தாது ரஜினி. எனக்கு நீ வேணும். இப்பவே இந்த நிமிஷமே நான் உன்னை பார்த்தாகணும்.
தேஜா பிளீஸ், நான் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கேன்னு உனக்கே நல்லா தெரியும். தெரிஞ்சு நீ எதையே திரும்ப திரும்ப பேசுனா என்ன அர்த்தம்?
திரும்ப திரும்ப உங்க அம்மா பேசுனதை சொல்லிக்கிட்டு இருக்காத. லைனை கட் பண்ணிட்டு வாசல்ல பார்க்கும்போது நீ இருக்கணும். இல்லைன்னா வேணாம். என் ரஜினி மிரட்டவோ பயமுறுத்தவோ நான் விரும்பல. அதுக்கு நீ இடம் கொடுத்துறாத. வரணும், வருவ, வந்தாகணும்.
இதெல்லாம் சரியா வராதுன்னு நான் அப்பவே சொன்னேன், கேட்டியா? தேஜா கிட்ட பேசி சரி பண்றேன்னு சொன்ன. இப்ப பாரு, எந்த நேரம் யார்கிட்ட மாட்டுவேன்னு பயந்துகிட்டே இருக்கேன். அம்மா, இதெல்லாம் வேண்டாம்மா.
தேஜா ஃபோன் பண்ணானா? அது உன் பரபரப்புலயே தெரியுது. என்ன பேசினான்னு சொல்லு.
உனக்கு இதெல்லாம் பழக்கமாயிடுச்சு, என்னால முடியாது.
முடியும் ரஜினி. என்ன நடந்தாலும் நிதானமா இருக்க பழகிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகளை சகிச்சுக்கணும்.
எப்படிமா நினைக்கிறப்பெல்லாம் ஃபோன் பண்ணி உன்னை பார்க்கணும், உடனே புறப்பட்டு வான்னு சொல்றான். வேற யாராவது போன் எடுத்திருந்தா என்ன ஆகுறது?
இங்க இருக்கவங்கள பத்தி நீ கவலைப்படாத. பேய் கூட சகவாசம் வச்சுக்கிட்டா நாமளும் தலைவிரிச்சு போட்டு ஆடத்தான் பழகிக்கணும். அந்த தேஜா இருக்கிறானே, அவன் ஒரு மூர்க்கன். நீ நிமிர்ந்து நின்னா அவன் தானா பணிஞ்சிடுவான். அதனால அவனை வெறுக்கவோ பகைச்சிக்கவோ கூடாது. கொஞ்சம் விட்டு பிடிக்கணும். அவன் வழியில போறதுதான் நமக்கு நல்லது.
அவன் பிடிச்சா விடமாட்டானேம்மா.
அதுக்குதான் அவன் போக்கிலேயே போற மாதிரி போய் நம்ம வழிக்கு கொண்டு வரணும். அது வரைக்கும் நீ கொஞ்சம் அவசரப்படாத. அவனை போய் பார்த்துட்டு வா. இல்லைன்னா தலைவலி ஆயிடும். நான் வேணும்னா உன் கூட வரவா?
வேண்டாம்மா, நானே இங்க யார் கண்ணிலையும் படாம போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீ என் கூட வந்தா பாக்குறவங்களுக்கு அனாவசியமா சந்தேகம் வரும். நானே போயிட்டு வரேன். நீ இங்க சமாளிச்சுக்கோ, நான் அங்க தேஜாவை சமாளிச்சுக்கிறேன். இந்த வீட்டு கொத்து சாவி நான் வர வரைக்கும் உங்ககிட்டயே இருக்கட்டும்.
சரிம்மா, பத்திரமா போயிட்டு வா.
ஹலோ.
கவிதா மேடம் இருக்காங்களா?
ஆ, கவிதா தான் பேசுறேன். யார் பேசுறீங்க?
என்ன மேடம் மறந்துட்டீங்களா? நேற்று நைட்டு நம்ம கடைக்கு வந்து பிளாட்டினம் மோதிரம் ஒன்று வாங்கிட்டு போனீங்களே.
ஆ ஆமாமா, அந்த டிசைன் எனக்கு பிடிச்சிருந்தது. ஓ, அதுக்கு பணம் கொடுக்கணும்ல?
ஆமாம் மேடம், அந்த பிளாட்டினம் மோதிரத்தோட விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருக்கும். உங்களோட அதிர்ஷ்டம், அவர் தன்னோட கஷ்டத்தினால பத்தாயிரம் ரூபா குறைச்சே கொடுத்துட்டு போனாரு. காலையில் கொண்டு வந்து பணம் தரேன்னு சொன்னீங்க, மறந்துட்டீங்களா மேடம்?
ஆமாமா, மறந்துட்டேங்க. நான் பணத்தோட வரேன்.
அவர் வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு மேடம், அதனால தான் ஃபோன் பண்ணேன்.
ச சரிங்க, நான் பணத்தோட வரேன். நீங்க போனை வைங்க.
சரிங்க மேடம்.
ஆ.
ரஜினி, ரஜினி எங்க போயிட்டா இவ? ரஜினி,
ரஜினி வெளியே போயிருக்கா. கவிதா, உனக்கு என்ன வேணும்?
என்னது வெளியில போயிருக்காளா? நான் தான் ஊர் சுத்துறேன். உங்க பொண்ணு என்னமோ அடக்க ஒடுக்கமா வீட்லயே இருக்கான்னு சொல்லி எங்க அண்ணன் என்னமோ சாவி கொத்தெல்லாம் அவகிட்ட கொடுத்தாரு. இப்ப இந்த அம்மா ஊர் சுத்த போயிட்டாங்களா? அர்ஜென்ட்டா எனக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படுது. நான் எங்கன்னு போய் கேட்கறது? இவளை எங்க தேடுறது?
உனக்கு பணம் தானே வேணும்? கொத்து சாவியை என்கிட்ட தான் கொடுத்துட்டு போயிருக்கா. நான் குளிச்சுட்டு வந்து பணத்தை எடுத்து தரேன்.
நீங்க எடுத்துட்டு வர வரைக்கும் என்னால காத்துட்டு இருக்க முடியாது. பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் குளிங்க.
எதுக்கு பிரச்சனை? உனக்கு பணத்தை கொடுத்துட்டு நான் அப்புறமா குளிக்கிறேன். காஞ்சனா,
ஆ, இத வந்துட்டேம்மா. என்னம்மா?
இந்தாம்மா சாவி.
ஐயோ, இதை எதுக்குமா என்கிட்ட கொடுக்குறீங்க?
லாக்கர் இருக்குல்ல, அதான் பணம் நகையெல்லாம் வைக்கிறது.
ஆ,
அதை திறந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போய் கவிதா கிட்ட கொடு. ரொம்ப அவசரமா வேணுமா?
நானா? ஐயோ, நான் எப்படிம்மா போய் லாக்கரை திறந்து பணத்தை எடுக்கிறது?
ஏன் நீ திறந்தா லாக்கர் திறக்காதா?
ஐயோ, அதுக்கு இல்லம்மா, நான் வேலைக்காரி, நான் போய் லாக்கரை திறந்து.
பைத்தியக்காரத்தனமா பேசாத. லாக்கரை திறக்க சாவி தான் வேணும். வேலைக்காரி திறந்தா திறக்க மாட்டேன்னு சொல்லாது. போ, போய் பணத்தை எடுத்து கொடு.
இல்லம்மா.
உன்னை பத்தி எனக்கு தெரியும். உன் மேல நம்பிக்கை இல்லாமலேயே சாவி உங்ககிட்ட கொடுக்கறேன்.
இல்லம்மா, அது கவிதா அம்மாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடுமே.
நான் குளிக்காம லாக்கர்ல கை வச்சா நல்லா இருக்காது, அதுக்காக தான் உன்கிட்ட சொல்றேன். குளிச்சுட்டு வந்து கொடுக்கறேன்னா கேட்க மாட்டேங்கிறா. ஏதோ தலை போற அவசரம் மாதிரி குதிக்கிறா.
ம்
நீ போய் பணத்தை எடுத்து கொடுத்துட்டு சாவியை உங்ககிட்டயே வச்சுக்கோ, அவகிட்ட கொடுத்துறாத. கொடுத்தனா இருக்கிறது எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டே போயிடுவா. நான் குளிச்சுட்டு வந்து உங்ககிட்ட சாவி வாங்கிக்கிறேன்.
ம் சரிம்மா.
இந்தா வா, சீக்கிரமா எடுத்து கொடுத்துரு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் அது அம்மா, அது சாவி எந்த சாவி?
ஆ, இது வந்து பீரோ சாவி, இதுதான் லாக்கர்.
இதுவா? ஆ சரி, இது பீரோ, இது லாக்கர்.
ம் சரியா, சீக்கிரம் எடுத்து கொடுத்துரு, அவ வேற பறக்கறா.
சரி. ஆ
டைம் ஆகுது, கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்களே. அத்த,